அன்பர்களுக்கு வணக்கம். அறத்தை மையமாக கொண்டு பாடல் புனையும் அறம்பாடி சித்தர் கல்கிநாதனின் அவதார பிறப்பில் அவரது எழுச்சி காலங்களைப் பற்றி பாடல் எண் 2 குறிப்பிடுகிறார். எனவே பாடல் எண் 2 இப்பொழுது பார்ப்போம். பொதுவாக எழுகியின் பி 1000 வருடம் முதல் 4 இலக்க எண்கள் துவங்கும். கல்கிநாதனின் பிறப்பு இவருடைய கணக்குப்படி 20ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்திருக்க வேண்டும். இந்த இரண்டாம் பாடலின் துவக்கத்தில் மூவிரண்டு வருடமாய் தோற்றம் தரும் இரண்டாம் இலக்கம் மதிப்பற்ற எண்ணை பெறும் என்கிறார். அப்படியானால் மூவிரண்டு வருடமாய் தோற்றம் தரும் இரண்டாம் இலக்கம் மதிப்பெற்ற எண்ணை பெறும் என்று சொல்லும்போது 4 இலக்கத்திற்குள் 3 2 வர வேண்டும். 2022 என்ற வருடத்தை குறிப்பிடுகிறார். இந்த வருடத்தில் கல்கிநாதனுக்கு சக்தி வரும் என்று சொல்லுகிறார். அதாவது குழந்தை பருவம் தாண்டி இளைஞராக இருப்பார் கல்கிநாதன். அறம்பாடி சித்தர் பாடலும் ஏறத்தாழ அதே வருடத்தில்தான் வெளிவரத் துவங்கியுள்ளது. கல்கிநாதனுக்கு இந்த வருடத்தில் சக்தி அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அவருடைய பிறப்பு தெய்வ பிறப்பு என்றாலும் மனிதனோடு மனிதனாக அவர் வாழ்ந்து வரும் காலத்தில் அவருக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள் கிடைத்திருக்க வேண்டும். தகுதியான நேரம் வரும் பட்சத்தில் இறைவன் அந்த சக்தியை கொடுப்பார் அல்லவா? அதைத்தான் அறம்பாடி சித்தர் இந்த 2022ஆம் ஆண்டு அளப்பரிய சக்தி அவருக்கு கிடைக்கும் என்று சொல்கிறார். இப்பாடலில் அவருடம் இவனுக்கு சக்தி வரும், அறிந்து கொள்வாய், அவ்வாண்டே அறிவிலியே என்று சொல்கிறார். உலக மக்களை பார்த்து அவர் சொல்லும்போது அப்படி சொல்லுகிறார். தெய்வ பிறவியான இந்த கல்கிநாதன் வெளிவந்து விட்டால் தங்களுடைய ஆசாபாச வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி ஆகிவிடுமே என்று பயப்படுகிற காரணத்தினால் இவன் பிறந்திருக்கும் இடத்தை சுற்றியுள்ள கயவர்கள் ஓராயிரம் பகைவர்கள் யாகங்களை அமைத்தார்களாம் இவனை ஒழித்து கட்டுவதற்காக. இவன் காலடி எடுத்து வைத்து நடக்கின்ற பாதைகள் தோறும் பில்லி சூனியங்களை புதைத்தார்களாம். அதையெல்லாம் எதிர்கொண்டு எதிர்த்து நின்று அந்த கடினமான காலங்களையெல்லாம் இவர் கடந்து விட்டார் என்று சொல்லுகிறார் சித்தர். அப்படி அவர் கடந்துவிட்ட காரணத்தால் இந்த நீணிலம் என்றால் இந்த பூ உலகம் அதிகப்படியான கொடுமையான போர்க்காலங்களை காணும் என்றும், அந்த கொடிய காலங்கள் முடிவுற்ற பிறகு உலக மக்களுக்கு பொற்காலம் என்கிறார். இந்த உலகத்தை ஆளுகின்ற அரசியல்வாதிகளாக இருந்தாலும், மதவாதிகளாக இருந்தாலும், ஆளுங்கட்சியாக இருப்பவர்களானாலும், எதிர்க்கட்சியாக இருப்பவர் ஆனாலும் எல்லாரையுமே அவர் சேர்த்துதான் மொத்தமாக அறம்பாடி சித்தர் அரசன் குறிப்பிடுகிறார். அந்த அரசர்கள், அதாவது ஆட்சியாளர்கள், இவன் பிறந்து வெளிவந்து விட்டானா அவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்து பல வழிகளிலே ஆட்களை நியமித்து இவர் வந்துவிட்டதை அறிந்து விட்டார்கள் என்கிறார் சித்தர். இவர் எப்படி இருப்பார், இவர் அடையாளங்கள் எப்படி இருக்கும் என்பதையும் அவர்கள் சூழ்ச்சியினால் கண்டுபிடித்து விட்டார்கள் என்கிறார். கயவர்களுடைய கூட்டம் இவரை கண்டுபிடித்ததால் வென்று விட்டனர் என்றும் சொல்லுகிறார். ஆவணம் சேகரித்து அறிவியல் ஏவல் செய்யும் என்று சித்தர் சொல்கிறார். தற்போதைய இந்த நவீன காலத்தில் தகவல் தொழில்நுட்பம் பெருகியுள்ள இக்காலத்தில் அறிவியல் வேலை செய்யும் என்று அவர் சொல்லும்போது இந்த அறிவியலும் இவனை கண்டுபிடிக்க வேலை செய்கிறது என்று சொல்லுகிறார் சித்தர்.
இவருடைய அடையாளத்தை சித்தர் சொல்லும்போது அவதாரத்தின் நெற்றியிலே இரு புருவத்தின் நடுவிலே தீபம் சுடராக ஒளிவிடும் என்றும், இடது உள்ளங்கையில் சங்கு இருக்கிறது, அதனுடைய மையத்தில் சக்கரம் சுழல்வது போன்ற தோற்றமும் கருடன் பறப்பது போன்ற அடையாளமும், வலது உள்ளங்கையில் திருமகள் என்ற மகாலட்சுமி அமர்ந்திருக்கின்ற தாமரை மலரும், தேவியின் சக்தியான திரிசூலம் என்ற ஆயுத அடையாளமும், கிறிஸ்தவ மார்க்கத்தை குறிக்கின்ற விதத்தில் மோசே என்பவருடைய நட்சத்திர அடையாளமும் இஸ்லாமிய மார்க்கத்தின் அடையாளமான நிலவின் சின்னமும் காணப்படுகின்றன என்கிறார். புராண காலத்தில் பாண்டவர்களின் பாஞ்சாலியை சூழ்ச்சியால் வஞ்சகத்தால் அவமானப்படுத்திய அதே வஞ்சகத்தின் சின்னமான சகுனி இப்பிறவியில் மறுபடியும் பிறந்து வந்து அந்த ஊழ்வினை தீராமல் கொங்கு தமிழ்நாட்டிலே புகுந்து யானைகளின் இருப்பிடமான மலைப்பகுதியை ஆக்கிரமித்து சிவபெருமானுக்கு பீடம் அமைத்து இப்பிறப்பிலும் அவதாரத்தை அழிக்கும் நோக்கில் ஆரம் கொன்று ஆலகால விஷத்தை விட கொடிய விஷம் கொண்டவனாய் செயல்படுவான் என்று சித்தர் பாடலில் மிக கடுமையாக சொல்கிறார். அவ்விடத்தில் பலவித ஆடம்பர வாழ்க்கை அமைத்து வாழ்வதாகவும், கல்கிநாதனை அழிக்க கொடியவர்களுக்கு வேண்டிய பொருள் கொடுத்து ஏவுவான் என்றும், ஆனால் யாராலும் எதுவும் செய்துவிட முடியாத வைர சிலையாக கல்கிநாதன் வலம் வருவார் என்றும், எதிராளிகளை தன் தெய்வீக சக்தியால் தோற்றோட செய்வார் என்றும், இதை கண்ட துஷ்டர்கள் இவன் விண்ணுலகத்திலிருந்து வந்தவன் என்று மனதிற்குள் பயந்து அதிர்ந்து விடுவார்கள் என்றும் அவதார மகிமையை தன் பாலில் விவரிக்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம். பாடல் எண் 3. வேலியே பயிரை மேய்ந்தது போல என்று சொல்லுவார்கள் ஒரு பழமொழி. அதை போல இன்றைய ஆட்சியாளர்கள் என்ற அரசர்கள் நீதி அழிந்து போகின்ற வண்ணம் தங்களுடைய ஆட்சிகளால் தர்மம் தனது தலையை இழந்து போகும் அளவிற்கு நிலை குலைந்து நிற்கும் இந்த கலிகாலத்தில் விடிவெள்ளியாக முத்தமிழ் காக்கின்ற ஆபத் பாண்டவனாக கல்கிநாதன் வருவார் என்கிறார் சித்தரை பாடலில். கல்கிநாதன் அநீதியை கொள்வான், இவன் மீது ஆணை என்கிறார் சித்தர். இக்காலத்தில் நடக்கின்ற அநியாயங்களை எல்லாம் தன் சக்தியினால் மாற்றிடுவார். கெட்டவர்கள் இவரை சுற்றிலும் சூழ்ந்திருப்பார்கள். இவனை தோட்டால் இவனை தொட நீளும் கரங்களை கொடும் தழல் என்ற தீ தின்றுவிடும் என்கிறார். ஆனால் இவரை கைகூப்பி வணங்கித் தொழுதால் மண்ணுலகம் மனிதர் சமூகம் செழிக்கும் என்கிறார். சூரிய வெப்பம் தாங்க முடியாமல் பயிர்கள் எல்லாம் விளைச்சலுக்கு வழியில்லாமல் கருகி மழையில்லாமல் சருகாகும். அந்த வேளையிலே பஞ்சம் பசி பட்டினி தாண்டவம் ஆடும் தருணத்தில் மக்களின் மாண்பை காக்க கண்ணீரை துடைக்க இவன் தோன்றுவான். பூமியிலே விளைச்சல் அதிகமாகி பூமி மாதா புன்னகைக்க வளம் தருவாள் என்கிறார். கல்கிநாதரின் வலது கையில் வான் உயர்ந்திருக்கின்ற அளவிற்கு புகழ் படைத்த ஆதி தமிழ்நாட்டின் வரைபடம் இருக்கும். அதன் அருகே கீழ்ப்பகுதியில் இலங்கை தமிழீழத்தின் வரைபடமும் இருக்கும் என்று சொல்கிறார்.
தமிழ் இனம் தழைத்தோங்க அவதாரம் எடுத்து வருகிற இவரை பூதேவி என்ற பூமித்தாய் தன் கண்மணியாய் காக்கிறாள் என்கிறார். இந்த கல்கிநாதனை அழிப்பதற்காக வயலும் வயல் சார்ந்த இடமுமான நாஞ்சில் நாடு என்ற கன்னியாகுமரியை மொத்தமும் விலை கொடுத்து எடுத்ததை போன்று பெரும் செல்வந்தனான ஒரு மனிதன் கல்விச்சாலை நடத்தும் அந்த மனிதன் வட இந்தியாவைச் சேர்ந்தவர்களிடம் பெரும் செல்வம் பெற்று கூலிப்படைகளை கையில் வைத்துக் கொண்டு செயல்படுவான் என்றும், அவன் ஆசை நிறைவேறுவதற்குள் இதய நோயால் பீடிக்கப்பட்டு வாகனத்தில் சாலையில் சென்று கொண்டிருக்கும் போதே இறந்து போவான் என்றும், கல்கிநாதன் யார் என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே உயிரை விட்டு விடுவான் என்றும் இந்த பாடலில் அறம்பாடி சித்தர் சொல்லுகின்றார். வணக்கம்.